இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point நைனில் third sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். One cube plus two cube plus three cube plus etcetera plus k cube equal பாருங்கள் ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் எனில் one plus two plus three plus etcetera plus கேயின் மதிப்பு காணுங்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? இப்போ தொடர் வரிசைக்கு இப்போது அடுக்கு மூணு இருக்குது பார்த்தீங்களா? மூணு. இதுக்கான மதிப்பு என்ன? நாற்பத்தி நாலாயிரத்தி நூறுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கேட்குறாங்க? இங்கே ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் கே இந்த தொடர் வரிசைக்கான மதிப்பு என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று ஸ்கியூப் ப்ளஸ் ரெண்டு ஸ்கியூப் ப்ளஸ் மூணு cube plus etcetera plus k cube equal நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு. சரிங்களா? இந்த எண்களுக்கு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை நம்ம வந்து ஃபார்முலா தெரியும். இப்போ ஸ்கியூப் பண்ணும் போது நமக்கு என்ன நம்ம n into n plus one divide by two whole square. இதுதான் ஸ்கியூபுக்கான ஃபார்முலா. இங்கே என்னக்கு பதில் கேட்குது. அப்போ என்ன பண்ணலாம்? கேன்னு கொடுத்துக்கலாமா? இப்போ k into k plus one divide by two whole square equal நாற்பத்தி நாலாயிரத்தி நூறுன்னு வருமா? இப்போ என்ன பண்ணலாம்? இன்னும் நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு ஸ்கொயர் கேன்சல் ஆகணும். அப்போ என்ன பண்ணலாம்? இதுக்கு வந்து நம்ம ரூட் போடலாமா? அப்போ நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு வகுக்கும் போது ஃபஸ்ட்டு பாருங்க ரெண்டால் போடலாமா? ரெண்டால் போடும்போது ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ இங்கே ஒன்று இருக்குது, ரெண்டை விட சின்னதாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ஜீரோ போட்டு இந்த ஒன்று பக்கங்கிற ஜீரோ ஆட் பண்ணும் போது பத்துன்னு வருமா? பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஐ ரெண்டு பத்து. இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். மறுபடியும் ரெண்டில் போடலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. இங்கே சேம் ஜீரோ இருக்கா? அப்போ ஜீரோ வந்து நமக்கு வராது. அப்போ ஜீரோ அப்படியே போட்டுக்கலாம். அஞ்சில் ரெண்டு ரெண்டு இருக்குது, ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று. பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஐ ரெண்டு பத்து. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? மூணில் போடலாமா? அப்போ பாருங்க பதினொன்றில் எத்தனை மூணு இருக்குது? மூணு மூணு ஒன்பது, மீதி ரெண்டா? ரெண்டும் கொடுக்கும்போது இருபது. இருபது எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு இருக்குது. அடுத்து இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டில் எத்தனை மூணு இருக்குது? ஏழு மூணு இருபத்தி ஒன்று, மீதி ஒன்று இருக்கா? அப்போ ஒன்றுங்க போடலாமா? பதினஞ்சு எத்தனை மூணு இருக்குது? ஐ மூணு பதினஞ்சு. மறுபடியும் மூணில் வகுக்கலாம் பாருங்கள். அடுத்து ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, இங்கே ரெண்டு மூணு ஆறு, மீதி ஒன்று. பதினஞ்சு எத்தனை மூணு இருக்குது? ஐ மூணு பதினஞ்சு. அடுத்து இப்போ இப்போ நமக்கு மூணால் போட முடியாது, நாலு வராது. அஞ்சால் போடலாமா? இப்போ அஞ்சால் போடும் போது ரெண்டு அஞ்சு பத்தா? ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ரெண்டு. இருபத்தி ரெண்டுல எத்தனை அஞ்சு இருக்குது? நான் அஞ்சு இருபது, மீதி ரெண்டு. இருபத்தஞ்சு எத்தனை அஞ்சு இருக்குது? ஐ அஞ்சு இருபத்தஞ்சு. மறுபடியும் அஞ்சால் போடலாமா? இருபத்தி நாலு எத்தனை அஞ்சு இருக்குது? நாலு அஞ்சு இருபது, மீதி நாலு. நாற்பத்தஞ்சு எத்தனை அஞ்சு இருக்குது? ஒன்பது. இப்போ நாற்பத்தொம்பது இருக்கா? அப்போ என்ன பண்ண? நாற்பத்தொம்பது ஏழில் போடலாமா? ஏழு ஏழு நாற்பத்தொம்பது, ஓர் ஏழு ஏழு. இப்போ என்னென்ன இருக்குது எல்லாம் எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது என்ன வரும்? K into k plus one divide by ரெண்டு Whole square equal. இப்போ எத்தனை நம்ம எடுத்து எழுதிருக்கோம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு, கீழே எழுதுகிற நேராக எழுதிக்கோங்க, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு. சரிங்களா? இது எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கொயரில் எழுதலாமா? அப்போ என்ன வரும்? K into K plus one divide by two whole square equal ரெண்டு இன்ட்டு ரெண்டு. இது எப்படி எழுதலாம்? ரெண்டு ஸ்கொயர் எழுதலாமா? அடுத்து இன்ட்டு மூணு ஸ்கொயர் எழுதலாமா? அடுத்து இன்ட்டு அஞ்சு ஸ்கொயர் இன்ட்டு ஏழு ஸ்கொயர் இப்படி எழுதிக்கலாமா? இங்கே பார்த்து ஸ்கொயர் வந்து காமனாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ப்ராக்கெட்டில் கொடுத்து ஒரே ஸ்கொயர் நம்ம ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாமா? அப்போது K into K plus one divide by two into whole square equal ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போது ரெண்டு பக்கமும் காமனாக ஹோல் ஸ்கொயர் இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கம் ஸ்கொயரை வந்து கேன்சல் பண்ணிக்கலாமா? இந்த ஸ்கொயர் இந்த இதுவும் கேன்சல் ஆச்சுன்னா மீதி நமக்கு என்ன வரும்? K into K plus one divide by two equal ரெண்டு மூணு பெருக்குனா ஆறா, அஞ்சும் ஏழையும் பெருக்குனா முப்பத்தி அஞ்சு. இப்போ ஆறையும் முப்பத்தஞ்சு பெருக்கணும். பெருக்குனா என்ன வரும்? ஆறு அஞ்சு முப்பதுக்கு ஜீரோ, மீதி மூணு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ என்ன வரும்? இரநூத்தி பத்து. சரிங்களா? இப்போது நான் பாருங்கள், இப்போ கே இப்போது n into n plus one divide by two, இது நமக்கு அடுக்கு ஒன்று இருக்கிற பட்சத்தில் தான் இந்த ஃபார்முலா நமக்கு வரும். இங்கே நமக்கு என்னக்கு பதில் கே இருக்குது. அப்போ என்ன வரும் நமக்கு? இது தொடர் வரிசையில் எழுதும் போது ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இங்கே என்னக்கு பதில் கே இருக்குது. அப்போ கே ஈக்குவல் இரநூத்தி பத்து. நமக்கு இதுக்கு நம்ம மதிப்பு தான் கேட்டாங்க, கண்டுபிடிச்சாச்சு இரநூத்தி பத்துன்னுட்டு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.